படிப்பு என்பது ஒரு கடமை அல்ல, அது ஒரு மாற்றத்தின் தொடக்கம். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு காலம் வரும். அந்த நேரத்தில் படிக்க வேண்டும் என்று அல்ல, வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கத் தொடங்குவோம். அதுதான் உண்மையான வளர்ச்சியின் ஆரம்பம். படிப்பு என்பது புத்தகங்களுக்குள் இருக்கும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு மன பயிற்சி. அது நம்மை ஒரு நிலைக்கு கொண்டு சென்று நம்மை மீண்டும் உருவாக்கும் ஒரு பயணம். நாம் இன்று படிக்கும் ஒவ்வொரு வரியும் நாளை நம்மை வலிமையாக்கும் ஒரு அடித்தளம். புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் திறக்கும் போது அது ஒரு சுமையாக அல்ல, அதை ஒரு வாய்ப்பாக பார்க்க கற்றுக்கொள். ஏனெனில் ஒவ்வொரு பக்கமும் உன் எதிர்கால கதவின் சாவி. சில நாட்களில் மனம் சோர்ந்து போகும், படிக்க விருப்பமில்லாமல் தோன்றும். அது தோல்வியின் அறிகுறி அல்ல, அது மனிதத்தன்மையின் அறிகுறி. வெற்றி பெறுவோர் என்பவர்கள் அப்படியான தருணங்களில் தங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்தி கொள்பவர்கள்தான். அவர்கள் தங்கள் மனதை பயிற்சி செய்து சோர்வையும் பயத்தையும் தாண்டி செல்பவர்கள். படிப்பு என்பது வேகத்தின் விளையாட்டல்ல, அது பொறுமையின் கலை. நாள்தோறும் சிறிய முயற்சி சேர்த்தால் ஒரு வருடத்திற்கு பிறகு அந்த சிறிதே உன் சக்தியாக மாறும். ஒவ்வொரு நாளும் ஒரு வீதம் வளர்ச்சி என்றால் 365 நாட்களுக்கு பிறகு நீ 37 மடங்காக இருப்பான். வளர்ச்சியின் கணிதம். நம்மை நம்புவதுதான் வெற்றியின் முதல் பாடம். உன்னை யாரும் நம்பவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் நீயே உன்னை நம்ப வேண்டும். ஏனெனில் உன் வாழ்க்கையின் முக்கியமான மாணவன் நீயே. உன் தோல்விகளே உனக்கு சிறந்த ஆசிரியர். அவை உன்னை கீழே தள்ள அல்ல, உன்னை உயர்த்த தயாராக வைக்கின்றன. படிப்பு என்பது ஒரு போட்டி அல்ல, அது ஒரு வாய்ப்பு. அது யாரையும் வெல்ல அல்ல, உன்னை உன்னால் வெல்ல. அது உன் மனதை ஒழுங்குபடுத்தும் ஒரு வழி, உன் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு கருவி. நாளை உலகம் உன்னை மதிக்க வேண்டுமெனில் இன்று நீ உன்னை மதிக்க வேண்டும். புத்தகம் திறக்கும் அந்த நேரம் உன் எதிர்காலம் திறக்கும் நேரம். நீ இன்று படிப்பதில் சோர்ந்து போனாலும் நாளை உன் முயற்சியின் ஒளி மற்றவர்களின் வாழ்க்கையை மாறச் செய்யும். படிப்பு உனக்கு மதிப்பெண் கொடுக்கும், ஆனால் அதைவிட முக்கியமாக அது உனக்கு மன வலிமையை கொடுக்கும். படிப்பு உன்னை ஒரு டிகிரிக்காக தயார் செய்யாது, அது உன்னை ஒரு தீர்மானமாக மாற்றும். அது உன்னை சாதாரண மனிதர்களிடமிருந்து அசாதாரண மனிதனாக உயர்த்தும். அது உன் குரலுக்கு திசை கொடுக்கும், உன் கனவுக்கு அடித்தளம் அமைக்கும். படிக்க வேண்டிய காரணம் வெறும் தேர்வு அல்ல, அது வாழ்க்கை. நீ இன்று உழைத்தால் உன் குடும்பம் நாளை நிம்மதியாக சுவாசிக்கும். நீ இன்று படித்தால் உன் எதிர்காலம் நாளை பேசும். வெற்றி பெறுவது கடினம், ஆனால் முயற்சியை தொடர முயற்சியை தொடர்வது அதைவிட வலிமையானது. ஒரு நாள் உன்னை யாரும் நம்பாத போது நீ உன்னை நம்பிய அந்த நாள், அதுவே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பம். நீ இன்று படி, ஏனெனில் நீ படிக்கும் அந்த சில மணி நேரங்கள் ஒரு நாளை உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டவை. நீ இன்று எடுத்த உழைப்பின் ஒலி நாளை உலகம் முழுக்க ஒலிக்கும். நீ இன்று அமைதியாக உழைப்பது நாளை உன்னை பெருமையுடன் பேச வைக்கும். படிப்பு உன்னை ஒரு தேர்வுக்காக அல்ல, ஒரு எதிர்காலத்துக்காக தயாரிக்கிறது. அதை உன் கையில் இருந்து விடாதே. ஏனெனில் கல்விதான் உன்னை வாழ வைக்கும் ஒரே நிரந்தர ஆயுதம். நீ இன்று படி, உன் கனவுகள் நாளை பேசும். இதுவே உண்மையான வெற்றி.